நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதி கல்கியின் அற்புதம். நான் பெங்களூரைச் சேர்ந்த பாலசுப்ரமணியா. எனக்கு எப்போதும் விவசாய நிலம் சொந்தமாக வைத்திருக்க வேண்டும், ஒரு நாள் விவசாயியாக வேண்டும் என்ற ஆசை இருந்தது. என் உறவினர்களால் நான் கேலி செய்யப்பட்டேன். மேலும் எனது ஐடி தொழில், வேலை முறை மற்றும் சம்பளம் ஆகியவற்றை கொண்டு இது உண்மையாகுவது சாத்தியமற்றது என்று தோன்றியது. உள்ளுக்குள் செல்வ உணர்வுக்காகவும் செல்வத்தையும் சொத்துக்களையும் பெறுவதற்காகவும் நான் தொடர்ந்து பிரார்த்தனை செய்தேன். நான் தினமும் நூற்றி எட்டு முறை ஜெய் போலோ ஐஸ்வர்ய பிரதாத்தா குபேர பகவதி பகவான் கி ஜெய் என்று உச்சரிக்க ஆரம்பித்தேன். ஒரு நாள் எங்கள் உறவினர்களில் ஒருவர் எங்கள் குடும்பத்தினரை அணுகி உடனடியாக பணம் தேவைப்படுவதால் தங்கள் விவசாய நிலத்தை விற்க விரும்புவதாக தெரிவித்தனர். இது எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. பெங்களூரு நகரத்திற்கு அருகில் கிட்டத்தட்ட இரண்டு ஏக்கர் பரப்பளவு கொண்ட விவசாய நிலத்தை நாங்கள் வாங்க ஒப்புக்கொண்டோம். இவ்வாறு எனது உள்ளார்ந்த ஆசையும் பிரார்த்தனைகளும் அற்புதமாக பதிலளிக்கப்பட்டு நிஜமாகின. மிக்க நன்றி ஐஸ்வர்ய பிரதாதா குபேர ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான் கி ஜெய்.